ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சட்டநாதர் அருளிய துல்லிய ஆசி நூல். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஞான பலம் உலகம் அடைய ஞான பண்டிதன் வழிபாட்டை தான தருமத்தோடு உருவாக்கி தவசியாக அருளும் அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது கலைத்திங்கள் வரங்கலென மூவாரோர் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை சட்டநாதர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற வாசி வென்ற ஞானிகள் படை வலம் வந்து அரங்கன் குடிலை குடிலை பாதுகாத்து வருக. குரு அரங்கன் ஆசி உபதேசத்திலும் நாடியே ஞானிகள் பலர் கலந்து நல்லாற்றல் தந்து அருள அருளவே உலக மக்களெல்லாம் அரங்கன் ஆசி தந்து தரும் அருள் அமுதை குடிலில் அணுகி உண்டு வர அனைத்து ஞானியர்களின் அனைத்து ஞானிகளின் ஆற்றலும் ஆற்றலும் மக்களுக்கு சக்தியாக அனுகூலமாக மாறி காப்பு தரும் மாற்றம் தரும் ஞானிகள் பூஜை முழுமதி தோறும் அரங்கன் நடத்தி நடத்தி மக்களுக்கு ஆசி தர நம்பிக்கை கொண்டு மக்கள் தடையற தொடர்ந்து வர தவராசனிடம் தீட்சை ஆசி பெற ஆசி பெற வினைகள் விலகும், ஆசி பெற ஞானம் பெருகும், ஆசி பெற அணுகுவார் யாவருக்கும் அகத்தியரோடு ஞானிகள் பலரின் பலரின் தவப்பலம் சித்தியாகி பாருலகையே மாற்றும் வல்லமையான பலமிக்க ஞான படைகளாக பலரும் உருவாகி மாற்றம் மாற்றம் அரங்கமகான் அவதார மகத்துவமாக பெருகி இனிதே ஆற்றல் மிக்க அரசியல் களமாக ஆன்மீக அரசியல் களம் உருவாகி ஆகிய ஞான தலைமையும் அகிலமெங்கும் ஞானிகள் ஆட்சியாக மகிழவே மக்களுக்கு மாற்றம் மண்ணுலகில் அரங்கனால் இனிதே நடந்தேறும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.